5000 கோடி செலவுக்கு ஒரு ஆடம்பர திருமணமாக முகேஷ் அம்பானியினுடைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் radhikaவுக்கும் திருமணம் நடந்திருக்கிறது. வந்திருக்கக்கூடிய விஐபிகளுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள வாட்சை வந்து ஒரு 25 பேருக்கு வந்து பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். ஜெயலலிதா அவர்கள் வந்து வளர்ப்பு மகன் திருமணம் என்று ஒன்றை நடத்தினார். உடம்பெல்லாம் அவர்கள் நகைகளை அணிந்து கொண்டு ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் வள வந்ததை மக்கள் பார்த்துட்டு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் இவ்வளவு பெரிய ஆடம்பரமாக இருக்கலாமா என்கிற கோபத்திலே அந்த ஆட்சியே அகற்றப்பட்டது. வளர்ப்பு மகன் திருமணத்தால் தமிழ்நாட்டில் நடந்தது. தொழிலதிபர் வீட்டில் வந்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக திருமணம் நடக்கிறதே, ஒரு தேசத்திற்கு நிகராக ஒரு தனியார் நிறுவனம் வந்து வளர முடிகிறது, அவ்வளவு பெரிய பட்ஜெட் போட முடிகிறது, சொகுசு கப்பல்கள் வாங்க முடிகிறது, தனியாக துறைமுகமே வாங்கியிருக்கிறார்கள். 3 விமானங்களை வந்து இந்த திருமணத்திற்கு வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வர முடியும்? ஆனால் அம்பானி வீட்டிலே வந்து எப்படி 5000 கோடிக்கு வந்து அவங்க செலவு பண்ணி வந்து ஆடம்பர திருமணம் செய்ய முடியும் என்பதை குறித்து யாரும் கேள்வியே எழுப்ப முடியல. இப்போ முழுக்க முழுக்க இந்த தேசம் வந்து காந்தியின் தேசம், இந்த தேசம் வந்து புத்தர் வாழ்ந்த தேசம் என்பதை தாண்டி இது அம்பானிகளின் தேசமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.
இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஆடம்பர திருமணமாக 5000 கோடி செலவுக்கு ஒரு ஆடம்பர திருமணமாக முகேஷ் அம்பானியினுடைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் radhikaவுக்கும் திருமணம் நடந்திருக்கிறது என்பது ஒரு பரபரப்பு செய்தியாக பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பிரபலங்களும் அந்த திருமண விழாவிலே போய் பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இருந்து ரஜினிகாந்த் போயிருக்கிறார், இயக்குனர் அட்லி, இசைப்புயல் AR Rahman போன்ற பல பிரபலங்கள், அமிதாப் பச்சன் என்று அதுபோல தமிழ்நாட்டில் வந்து மிகச்சிறந்த நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய நடிகர் சூர்யா, ஜோதிகா, இப்படி எல்லாருமே மும்பையிலே வந்து கூடியிருக்கிறார்கள். மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இந்த விழா நடந்திருக்கிறது. அதுல வந்திருக்கக்கூடிய விஐபிகளுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள வாட்சை வந்து ஒரு 25 பேருக்கு வந்து பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். முகேஷ் அம்பானியினுடைய குடும்பத்தினர் வந்து வரவேற்றிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த விழாவிலே போய் மணமக்களை வாழ்த்தி இருக்கிறார், ஆசீர்வாதம் வழங்கியிருக்கிறார் மோடி அவர்கள். எல்லாம் நடந்தது. அதிலிருந்து எல்லாரும் வியந்து பேசுகிறார்கள். அது அம்பானியினுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து குரு என்கிற படமாக மணிரத்னம் அவர்கள் எடுத்தார்கள் கடந்த காலங்களில். நம்மெல்லாம் வந்து என்ன செய்வோம்னா, அதிகபட்சமாக சராசரியான நடுத்தர குடும்பங்கள் இருக்கிறவங்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து வந்து பெரிய அளவில் வந்து பேச முடியாது, சொல்ல முடியாது, அந்த நினைவுகளை கொண்டாட முடியாது. அதிகபட்சம் அவர்கள் வீட்டில் நடக்கிற விஷயத்தை ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிருவாங்க சில பேர், சில வசதி படைத்தவர்கள். இப்பொழுது எல்லாருமே அதை செய்கிறாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு திரைப்படமாகவே அவங்க எடுக்கிறாங்க. குருங்கிற வந்து அம்பானியினுடைய வாழ்க்கை வரலாற்றை திருபாய் அம்பானி என்பதை பற்றி அவங்க படமாவே எடுக்கிறாங்க மணிரத்னம் வச்சு. அப்ப எந்த அளவிற்கு அவர்கள் வந்து இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது? இப்ப தமிழ்நாட்டிலே வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து வளர்ப்பு மகன் திருமணம் என்று ஒன்றை நடத்தினார் 95 காலகட்டங்கள்ல. அப்ப அதை வந்து அன்றைய தொலைக்காட்சியாக இருந்த சன் தொலைக்காட்சியில வந்து அதை ஒளிபரப்பினதை மக்கள் பார்த்து விட்டு உடம்பெல்லாம் அவர்கள் நகைகளை அணிந்து கொண்டு ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் வள வந்ததை மக்கள் பார்த்துட்டு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் இவ்வளவு பெரிய ஆடம்பரமாக இருக்கலாமா என்கிற கோபத்திலே அந்த ஆட்சியே அகற்றப்பட்டது வளர்ப்பு மகன் திருமணத்தால் தமிழ்நாட்டில் நடந்தது. அப்ப அதே மாதிரி வந்து ஒரு அரசியல்வாதிக்கு நடக்கிற போது தொழிலதிபர் வீட்டில் வந்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக திருமணம் நடக்கிறதே, அது வந்து தங்கத்தால் நெய்யப்பட்டதா, அவங்களுடைய அந்த மேற்கூரை வந்து காரினுடைய மேற்கூரை வந்து தங்கத்தால் செய்யப்பட்டதா, அவருடைய அணிந்திருக்கிற நகை வந்து வைரம் கலந்ததா என்றெல்லாம் பல விமர்சனங்களை பல வகையான பாராட்டுக்களை வந்து இணையத்திலே வந்து பல பேர் தெரிவிக்கிறார்கள். இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வர முடியும்? ஒரு தொழிலதிபராக இருக்கிறவருக்கு அரசினுடைய ஆதரவு இல்லாமல் எதுவுமே வர முடியாது. குஜராத்தினுடைய மார்வாடிகள், குஜராத்தினுடைய பனியா கும்பல்கள் அவர்களை வந்து திட்டமிட்டு வந்து அரசியலிலே வளர்த்திருக்கிறார்கள். 140 கோடி பேர் இருக்கக்கூடிய இந்தியாவிலே வந்து நாடாளுமன்றத்திலே போடக்கூடிய பட்ஜெட் என்னவோ அதற்கு நிகரான பட்ஜெட்டை வந்து அம்பானியினுடைய அந்த குழுமம் வந்து அதற்கு நிகரான பட்ஜெட்டை அவர்கள் தொழில் சார்ந்து ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அப்ப ஒரு தேசத்திற்கு நிகராக ஒரு தனியார் நிறுவனம் வந்து வளர முடிகிறது, அவ்வளவு பெரிய பட்ஜெட் போட முடிகிறது, சொகுசு கப்பல்கள் வாங்க முடிகிறது, தனியாக துறைமுகமே வாங்கி இருக்கிறார்கள். 3 விமானங்களை வந்து இந்த திருமணத்திற்கு வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்கிற செய்தி எல்லாம் வருகிறது. ஆனால் நம்ம யோசித்து பார்க்கிறோம், இதே தமிழ்நாட்டில் ஒருத்தர் வந்து கண்டக்டர் டிரைவர் வேலைக்கு வந்து 2 லட்ச ரூபா பணமாக வாங்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக சிறைச்சாலையில் வந்து ஒரு அமைச்சர் வந்து ஜெயிலில் இருக்கிறார். இப்போ அப்போ முறைகேடுகளை வந்து பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு முறைகேடு நடக்கிற போது அது அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு வருகிறது, வருமான வரித்துறையினுடைய விசாரணைக்கு வருகிறது. ஆனால் அம்பானி வீட்டிலே வந்து எப்படி 5000 கோடிக்கு வந்து அவங்க செலவு பண்ணி வந்து ஆடம்பர திருமணம் செய்ய முடியும் என்பதை குறித்து யாரும் கேள்வியே எழுப்ப முடியல. அப்ப யாரு, அதாவது எவ்வளவு வரம்பு மீறிய எவ்வளவு பெரிய உல்லாச வாழ்க்கையும் யார் வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம். ஏழை எளிய மக்கள், சாதாரண நடுத்தர மக்கள் வாழுகிற இந்த நாட்டிலே இதை படம் பிடித்து எல்லா தொலைக்காட்சிகளும் அதை வந்து காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ சாமானிய மக்கள் வந்து ஒரு பவன் தங்கமுத்தை வாங்க முடியாமல், தாலிக்கு தங்கம் வாங்க முடியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இது போன்ற ஆடம்பர திருமணத்தை அதே காலகட்டத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் வந்து இணையத்திலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய சமூகத்தில் வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான் எல்லா குற்றங்களுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. கோடீஸ்வரனை மேலும் மேலும் கோடீஸ்வரனாக மாற்றுவது, ஏழை மேலும் மேலும் ஏழையாக இருப்பது, ஒன்னும் ஒருத்தனுக்கு குடிக்க கஞ்சி இல்லாமல் போறது, இல்லாட்டினா கோடிகளில் வந்து மிதப்பது என்கிற இந்த இடைவெளி இருக்கு பாருங்க. ஒரு ஏழைக்கும் பணக்காரனுக்குமான இடைவெளி, இந்த வர்க்க வேறுபாடு இருக்கு பாருங்க. இதுதான் பல குற்றங்கள் உருவாவதற்கு காரணமாக இருக்கிறது, சமூக விரோதிகள் உருவாவதற்கு காரணமாக இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் சட்டப்பூர்வமாக, அரசு பூர்வமாக இது போன்ற விழாக்கள் நடைபெறுகிற போது எந்த விதமான கேள்வியும் யாரும் எழுப்புவது கிடையாது. இவருக்கு இந்த பணம் இவ்வளவு சம்பாத்தியம் எங்கிருந்து வந்தது? இது வந்து இன்னும் சொல்ல போனால் முந்த்ரா துறைமுகம் என்று சொல்லக்கூடிய அது முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான துறைமுகம், அங்கிருந்து தான் வந்து சர்வதேச போதை கடத்தல் கும்பலினுடைய எல்லா விஷயங்களும் வருகிறது என்று மிகப்பெரிய அளவிலே ஒரு முறை செய்தியானது. போதைப் பொருள் பிடிபட்டது, பலாயிரம் கோடிக்கான போதைப் பொருள் பிடிபட்டது. அது தனியார் துறைமுகம் என்பதனால அரசினுடைய கட்டுப்பாட்டிலே இல்லை, அரசினுடைய கண்காணிப்பிலே இல்லை என்கிற விமர்சனம் வந்தது. ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் இவர்கள் குறித்து கேள்வி எழுப்பினார், அம்பானி குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்காக நாடாளுமன்ற பொறுப்பே அவருக்கு பறிக்கப்பட்டது, நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வாய்ப்பு அவருக்கு பறிக்கப்பட்டது. அப்புறம் மறுபடியும் அவர் வந்து நீதிமன்றத்துக்கு போய் வாதாடி உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்குகளின் வழியாக மீண்டும் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக மறுபடியும் ஆனாரே. இப்போ முழுக்க முழுக்க இந்த தேசம் வந்து காந்தியின் தேசம், இந்த தேசம் வந்து புத்தர் வாழ்ந்த தேசம் என்பதை தாண்டி இது அம்பானிகளின் தேசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கும் பெருமுதலாளிகளுக்கும் பெரு நிறுவனங்களுக்கும் எல்லாவற்றையுமே ஒற்றை குடையின் கீழே எல்லாத்தையும் கொண்டு வருவதற்கான கார்ப்பரேட் செக்டாரினுடைய திறந்து விட்ட ஒரு காடு போல எல்லாவற்றையும் அவர்களுக்கானது அப்படிங்கிறது மாதிரி அவர்களுடைய நிழலே வாழ்வதனா இப்ப நான் மன்னராட்சி காலத்திலேயே இருந்திருக்கலாமே. மன்னர்கள் தானே கேள்விகளற்றவர்களாக இருந்தார்கள். மன்னராட்சியிலே தானே நாம் யாரையும் வந்து கேட்க முடியாது. மன்னர் வந்து தன் மகளுக்கு வந்து ஆடம்பர திருமணம் நடத்தினால் நம்மால் கேட்க முடியுமா? இந்த பணம் எங்கிருந்து வந்தது, நீங்கள் எப்படி இவ்வளவு பெரிய ஆடம்பர வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் நம்ம கேட்க முடியுமா? கேட்கவே முடியாது. அப்ப இன்றைக்கு வந்து அம்பானி போன்றவர்களுக்காகத்தான் அரசாங்கமே நடந்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இதற்குள்ளே வருகிறது. எனவே நமக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி மீது நமக்கு வந்து பொறாமையோ கெட்ட எண்ணத்திலேயோ இது நாம் பேசவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட பெரும் முதலாளிகள், தொழிலதிபர்கள், உலக பணக்காரர்களினுடைய வரிசையிலே அம்பானி இன்றைக்கு வந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த குழுமம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க பாஜகவும் மோடி அவர்களும் மிக முக்கியமான காரணம். ஒவ்வொரு வெளிநாட்டினுடைய தொழில் தொடங்குவதற்கான எல்லா சந்திப்புக்கும், அதிபர்கள் சந்திப்புக்கும் தனி விமானத்திலே வந்து பிரதமர் மோடியும் அம்பானி அவர்களும் வந்து தொடர்ந்து பயணித்தார்கள் என்பது கடந்த கால வரலாறு. எனவே அவர்கள் அரசாங்கத்தை எப்படியெல்லாம் வந்து முறைகேடு செய்து, எப்படியெல்லாம் அரசை வந்து அரசின் சட்ட திட்டங்களை எல்லாம் வளைத்து தங்களுக்கு வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கான கட்டணங்களை வந்து உயர்த்தி இருக்கிறார். BSNL என்கிற நிறுவனமே ஜியோவினுடைய வளர்ச்சிக்காக மட்டுப்படுத்தப்பட்டது. அது ஜியோவுடைய BSNLக்கு வந்து 4G கிடையாது, 5G கிடையாது, 3Gலேயே அது நின்றுகிட்டே இருக்கணுங்கிற நிலைமையெல்லாம் சட்டப்பூர்வமாக அவர்கள் என்ன செய்தார்கள்னா வளரவிடாமல் பார்த்து கொண்டார்கள். எனவே அரசு நிறுவனங்கள் எல்லாம் வந்து அழிந்து போய் எல்லாமே தனியார் மயமாக மாறுகிற ஒரு காலகட்டத்திற்கு அரசாங்கமே அதற்கு ஆதரவாக இருக்கிறது. எல்லா நிறுவனங்களையும் வளர்த்து விட்டு விட்டு அரசு நிறுவனங்களை இல்லாமல் செய்ய வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை இல்லாமல் செய்ய வேண்டும். ஒரு தனியார் முழுக்க முழுக்க வந்து தனியாருக்கு தாரை வார்ப்பது என்று சொல்வார்கள். ரயில் முழுக்க முழுக்க ரயில்வேயை தனியார் மயமாக மாற்ற வேண்டும் என்பதற்கான முயற்சி கூட இருக்கிறது. நல்ல வேளையாக இந்த முறை வந்து பாஜக ஒரு பெரும்பான்மை ஆட்சியை பெற முடியவில்லை. 3ல் 2 பங்கு இருந்தால் தான் புதிதாக சட்டங்களை இயற்ற முடியும். அவர்கள் முழுக்க முழுக்க விவசாயத்தை கார்ப்பரேட் மயமாக மாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகத்தான் அந்த வேளாண்மை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதெல்லாம் இது போன்ற நிறுவனங்களுக்கு முழுக்க முழுக்க தாரை வார்ப்பது, அவர்களுக்கு அவர்கள் கைகளிலே இந்த அதிகாரத்தை கொடுத்து விடுவது என்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அதை செய்தார்கள். எனவே அம்பானி வீட்டு திருமணத்தை பார்த்து ஒரு சாமானிய இந்தியன் மகிழ்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அரசியல் புரியவில்லை என்ற அர்த்தம். அதற்கு பின்னால் எவ்வளவு மர்மங்கள் இருக்கிறது, அதற்கு பின்னால் விலகாத திரை எவ்வளவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் இதை பார்த்து யாரும் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். இது கேள்விக்கு உட்படுத்தப்பட வேண்டிய, விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். கடந்த காலங்களிலே திருமணம் நடக்கிற போதெல்லாம் வந்து கல்யாண மண்டபங்களிலே வந்து திருமணங்கள் நடப்பது கிடையாது. அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், வீடுகளிலே திருமணம் நடக்கிற போது உறவினர்கள் எல்லாம் ஒரு வார காலம் ஒன்று கூடி அந்த கொண்டாட்டத்தை வந்து மகிழ்ச்சியோடு எல்லா உறவினர்களோடும் கொண்டாடுவார்கள் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பொருளாதார நெருக்கடி காரணமாக ஒரே ஒரு நாள் திருமண மண்டபத்திலே நடப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு வந்து அம்பானியினுடைய திருமணம் வந்து முகேஷ் அம்பானியினுடைய மகன் ஆனந்த் அம்பானியினுடைய திருமணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேர்ல்டு சென்டர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய ஜியோவினுடைய ஒரு மிகப்பெரிய ஹாலிலே வந்து நடைபெறுகிறது. அதற்கு இந்தியா முழுக்க எல்லா தரப்பிலையும் இருக்கக்கூடிய விஐபிகள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ட்ரம் சிவமணி அவர்களினுடைய கச்சேரி கூட அங்கே நடந்திருக்கிறது. ஒரு 50 ஜோடிகளுக்கு சென்ற வாரம் அவர்கள் திருமணமும் நடத்தி வைத்திருக்கிறார்கள். அப்படியும் வந்து பல விஷயங்களும் அங்கே நடந்திருக்கிறது. ஷாருக் கான்ல இருந்து இந்தி நட்சத்திரங்கள் அனைவருமே அங்கே போயிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்காதவர்களே இல்லை. மும்பை நகரத்தினுடைய ஸ்டார் ஹோட்டல்கள் எல்லாமே வந்து 12 ஒரு இரவு ஒரு நாள் தங்குவதற்கு 12,000 மட்டுமே வசூலிக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டல்லாம் இந்த எல்லா விஐபிகளும் ஒரே நாளில் ஒன்று கொடுக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக வேண்டி இந்த 14ஆம் தேதி திருமணத்திற்காக வேண்டி என்ன செஞ்சாங்கன்னா 1 லட்சம் ரூபாயாக கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள். எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா கட்டணத்தை வந்து நெருக்கடி நேரத்திலே வந்து உயர்த்துவார்கள். இதை பயன்படுத்தி கொண்டு மும்பையில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதிகள் வந்து மிகப்பெரிய அளவிலே சம்பாதித்திருக்கிறார்கள். எனவே எல்லா விஐபிகளும் எந்த விதமான ஆடம்பர திருமணத்திலே பங்கேற்று பல பேர் வந்து முகேஷ் அம்பானியோடு சேர்ந்து பல பேர் நட்சத்திரங்கள் எல்லாம் நடனமாடி இருக்கிறார்கள். எனவே பல பிரபலங்கள், திரைப்பிரபலங்கள் மட்டுமல்ல, தொழிலதிபர்கள், கிரிக்கெட் வீரர்கள், தோனி போன்றவர்கள், பல துறை சார்ந்தவர்கள் அனைவருமே வந்து அதில் பங்கேற்றது நடனமாடி இருக்கிறார்கள். வந்து இசை நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியாக அது நடந்திருக்கிறது. எனவே முகேஷ் அம்பானி போன்றவர்களை வந்து மேலும் மேலும் பணக்காரர்களாக மாற்றுவதற்கு இந்த அரசாங்கங்களும் இந்த சமூக அமைப்பு தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருப்பதை தான் இந்த திருமண விழா வந்து நமக்கு உணர்த்துகிறது. இது போன்ற விழாக்களை அடுத்தடுத்த பணக்காரர்களாக இன்னும் உலகத்தின் தலை சிறந்த பணக்காரர்களை மட்டுமே உருவாக்கிவிட்டு இந்தியாவிலே ஒரு இரவுக்கு பட்டினியோடு படுப்பவர்களினுடைய எண்ணிக்கை 27 கோடி வரைக்கும் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நிலைமையிலேயே இன்றும் சில ஏழைகள் இருக்கிறார்கள். நாம் பார்ப்போம், பல பேர் வந்து பாலத்தினுடைய அடியிலே வந்து பல பேர் வந்து தங்களுடைய சிறிய இடத்துல வந்து குழந்தைகளோடு வந்து தூங்குகிறவர்களை பார்ப்போம், வீடற்றவர்களை பார்க்கிறோம். இந்த நாட்டிலே அவர்களும் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் தான். இப்படி எத்தனையோ ஏழைகள் இருக்கிற இந்த நாட்டிலே ஒரு சிலரை மட்டும் பணக்காரர்களாக, கோடீஸ்வரர்களாக, வந்து உலக அளவிலே மிகப்பெரிய ஆட்களாக மாற்றுகிற இந்த சமூக அமைப்பு மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தான் நாம் இதை பேசுகிறோமே தவிர தனி மனித காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவோ தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி சார்ந்தோ நாம் வந்து இல்லை. எல்லாரும் வளர வேண்டும். ஒரு உடம்புல வந்து எல்லா பாகங்களும் வளர்ந்தால்தான் அது வளர்ச்சி. ஒரே ஒரு இடத்துல மட்டும் புஷ்ஷுன்னு வந்து வளர்ச்சினா அதுக்கு பேர் வளர்ச்சி கிடையாது, அதுக்கு பேர் வீக்கம். தனிப்பட்ட ஒரு சிலர் மட்டுமே சமூகத்திலே உயர்ந்து வருகிறார்கள் என்று சொன்னால் அது வந்து வீக்கம். அந்த வீக்கத்தை தான் இன்றைக்கு வந்து ஒரு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற விழாக்கள் நமக்கு உணர்த்துகிற விஷயம், இன்னும் கவனிக்கப்படாத, இன்னும் பாராமுகமாக இருக்கிற பலரை பற்றியும் சிந்திக்க வேண்டிய கடமை நாம் அனைவருக்கும் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.